காலபுருஷனுக்கு சமசப்தம ராசி ஏழு. காலபுருஷனுக்கு சமசப்தம ராசி ஏழு. கடந்த காலத்துல உங்களுக்கு சுபிட்சம் அதிகம், கடந்த காலத்துல வருமானம் அதிகம். கடந்த காலங்கள்ல, அதாவது கடந்த காலம்னா அஞ்சாவது மாசம் நாலாவது மாசம் போன குருப்பெயர்ச்சின்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குருப்பெயர்ச்சியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொஞ்சம் சுமாரான பலன் due to reference to your horoscope. உங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க, உங்க horoscope பை ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதை பண்ணாம ஜோதிடர் வந்து சத்தம் போடக்கூடாது, ஜோதிடர் வந்து எதுவும் கேட்கக்கூடாது. உங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்க. ஐயா சொல்லிட்டாங்க ஐயா, க துலாம் துலாம்னு சொல்லிட்டாரு. அப்ப துலாம் லக்கணம் துலாம் ராசிக்கு ராசிநாதன் சுக்கிரன் நல்லா இருக்கு, பாக்கியத்துல இருக்காரு. புதன் சுக்கிரன் பாக்கியத்துல இருக்காரு. ஏற்கனவே துலாமுக்கு இப்பதான் குருபலம் முடிஞ்சது. இப்ப ராசிக்கு ஏழு ஆறுல இருக்காரு, ராசிக்கு எட்டுல இருக்காரு. இப்ப ராசிக்கு எட்டுல குரு இருக்காரு, அட்டமத்துல இருக்காரு. எல்லா வேலையும் நீங்க செய்யலாம், எல்லா காரியமும் நடத்தலாம், எல்லா மங்களமும் நடத்தலாம், எல்லா சுபங்களும் சேர்ந்து கூடி வரும். ஒன்றை தவிர, கொடுக்கல் வாங்கல் தவிர. அது ஒண்ணுதானே இடிக்குது, அதுதானே கஷ்டமா இருக்குது. அதுக்கு ஜோதிட பொறுப்பு இல்லை, ஜோதிட பொறுப்பு இல்லை. கொடுக்கல் வாங்கல், இந்த துலாம் ராசிக்காரங்கள் கொடுக்கல் வாங்கல் கொடுத்துட்டீங்க, அப்புறம் திரு திருவிடைமருதூர் போனாலும் திருவலஞ்சுழி போனாலும் திருவாஞ்சியம் போனாலும் திருச்சேறை போனாலும் பணம் வராது. இதுக்குத்தான் முன்னெச்சரிக்கையா சொல்லிடுறது. போன தடவை குருபலம் வந்துச்சு, நல்லா செலவழிச்சிங்க, நல்லா கல்யாணம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் வந்துச்சு, வேலை வாய்ப்பு வந்துச்சு. ஆனா இப்ப அட்டமாதிபதி குரு, மிக எச்சரிக்கையா இருக்கக்கூடிய குரு, விரயத்தை கொடுக்கக்கூடிய குரு, கடினத்தை கொடுக்கக்கூடியது, கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. ஐயா லாபம் இல்லாம இருந்தா போதும் ஐயா. துலாம் ராசி நேயர்களுக்கு நஷ்டம்ங்கிறது வேண்டாம், லாபமும் வேண்டாம். நஷ்டம் இல்லாம இருந்தா போதும், லாபமே தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பக்குவம். யாரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, அவங்க எப்படி இருப்பாங்க எப்போதுமே.
எந்த ஆய்வு பண்ணணும் வாங்க பண்ணி தர்றேன் அப்படின்னு கேட்பாங்க. எந்த ஆய்வு பண்ணணும் சொல்லுங்க, நான் பண்ணி தர்றேன். விவசாயம் சம்மந்தப்பட்டதா, வயல் சம்மந்தப்பட்டதா, விஞ்ஞானம் சம்மந்தப்பட்டதா, கண்டுபிடிப்பு சம்மந்தப்பட்டதா, ஆராய்ச்சி கண்டுபிடிப்பு சம்மந்தப்பட்டதா, விவசாயமா? துலாம் ராசிக்கு விவசாயம் அவ்வளோ முக்கியம். துலாம் ராசிக்கு விவசாயம் அப்படி போகும். நிச்சயமாக வருடத்தில் ஒரு முறை ரங்கநாதரை தரிசிங்க. வருடத்தில் முறை திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி திருமணம். வருடத்தில் ரங்கநாதர், பத்மநாப சுவாமி, காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள், இப்படிப்பட்ட பெருமாள் வழிபாடு துலாம் ராசிக்கு. மகாலட்சுமி திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிலரும் பொன்னாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் வண்ணன்பால் என்று பேயாழ்வார் தெளிவா பாடிட்டார். உன்னைய பார்க்கல போ, உன் கரத்தை பார்க்கல, சிரத்தை பார்க்கல, திருவடியை பார்க்கல, முகத்தை பார்க்கல, அழகை பார்க்கல, யாரை பார்த்தாய்? திருக்கண்டேன் என் அன்னை மகாலட்சுமி தான் முதல்ல பார்த்தேன். மகாவிஷ்ணு பெருமானே, பெருமாளே, பெருமாளேன்னு அவர் தான் ஐயா ஒருத்தர் தான் சொல்லுவார் அருணகிரி சுவாமி, உங்களுடைய ரூபத்துல அம்பிகை மகாலட்சுமியை பார்த்தேன், ஒரே அடி திருக்கண்டேன். எதையுமே எனக்கு தெரியாது, என் தாய் தான் தெரியும். அந்த bakthi எங்கே போய் இருக்குது? அப்ப அந்த பக்தியினுடைய உச்சம் எங்கே போய் இருக்குது? அந்த பக்தியினுடைய உச்சம் எங்கே போய் இருக்கு பாருங்க. தயவு செய்து துலாம் ராசி நேயர்கள் குடுக்கல் வாங்கல கவனமாக வைத்துக்கொள்ளும். குடுக்கல் வாங்கல் மட்டும் பொதுவாகவே இந்த கலியுகத்துல வேகமான யுகத்துல பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். பணத்தை கொடுத்து ஏமாற வேண்டாம். மேற்கண்ட தெய்வங்களை கும்பிடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு வாராகி, ஹயகிரீவர், சக்கரத்தாழ்வார், மகாலட்சுமி வழிபாடு, அதில் இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை, சுவாதி, விசாகம். சுவாதி திருவானைக்கால் ஜென்ம நட்சத்திரம் சுவாதிக்கு உள்ளவங்க ஒரு முறையாவது திருவானைக்கால் போங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஒரு முறையாவது திருவாரூர் ராஜதுர்க்கையை வழிபடுங்க. விசாக நட்சத்திரத்துக்கு உரியவங்க ஒரு தடவையாவது திருச்செந்தூர் போயிட்டு வாங்க.